Aum Shree shreem. வணக்கங்க. அனைவரையும் மறுபடியும் சேனலில் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்க போகிறது பிரதோஷம், சோமவார பிரதோஷம். வருகிற திங்கட்கிழமை அன்னைக்கு ஒரு அதி அற்புதமான ஒரு நாளாக அமைந்து வருகிறது. இதை பற்றி நம்ம நிறைய பிரதோஷ பதிவு அப்படின்னு ஒன்று ரொம்ப முன்னாடியே கொடுத்துருக்கு. அதுலேயும் நாம் இதை பற்றி நிறைய விரிவாக பார்த்துருக்குறோம். இந்த உத்தராயணம், அதாவது தை மாதம் வருகிற சோமவார பிரதோஷம், அதாவது பிரதோஷம் நிறைய வகைப்படும். அது வருகிறத பொறுத்த என்னைக்கு நாள், நட்சத்திரம் அந்த மாதிரியெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு நமக்கு இப்போ தைப்பூசத்தை ஒட்டி வருகிற 10ஆம் தேதி நமக்கு பிப்ரவரி 10 2025 அன்னைக்கு நிறைய விசேஷங்கள் உண்டு. அந்த உண்டான நாள், நட்சத்திரம், நேரம், காலம், கரணம், யோகம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கொண்டு பார்க்கும்போது ஒரு அதி அற்புதமான நாளாக இருக்கிறது. அன்னைக்கு திங்கட்கிழமை பிரதோஷம் வருகிறபடியால் அது சோமவார பிரதோஷம் என்று அழைக்கப்படுகிறது. சிவபெருமான் கருணை கடல், நமக்கு என்ன வேணுமோ இந்த மாதிரி சில நேரங்களில் நாம் போய் கேட்குற விஷயங்களை நமக்கு பெருமாள் நமக்கு நடத்தி கொடுப்பார் அப்படின்னு நாம் நம்பிக்கை. நிறைய விஷயங்கள் அதை நாம் நல்ல வகையாக செஞ்சுக்கலாம், மற்றவங்களுக்காகவும் நாம் வேண்டிக்கலாம். ஒரு 20 வகை பிரதோஷங்களும் அதனுடைய பலன்கள்லாம் என்ன அப்படின்னு கொஞ்சம் பார்க்கலாங்க. தினசரி பிரதோஷம், பட்ச பிரதோஷம், மாத பிரதோஷம், நட்சத்திர பிரதோஷம், பூர்ண பிரதோஷம், தீப பிரதோஷம், திவ்ய பிரதோஷம், அபய பிரதோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சப்தரிஷி பிரதோஷம், மகா பிரதோஷம், உத்தம மகா பிரதோஷம், ஏகாட்சர பிரதோஷம், அர்த்தநாரி பிரதோஷம், திரிகரண பிரதோஷம், பிரம்ம பிரதோஷம், அட்சர பிரதோஷம், கந்த பிரதோஷம், சஜ்ஜ பிரபா பிரதோஷம், அஷ்டதிக்கு பிரதோஷம், நவக்கிரக பிரதோஷம், துத்த பிரதோஷம், இந்த மாதிரி நிறைய வகைகள் உண்டு. தினமும் பார்த்திங்கன்னா பகலும் இரவும் சந்திக்கிற ஒரு சந்தியா காலம் ஆகிய மாலையில் 4:30 மணி முதல் 6:30 மணி வரைக்கும் தான் பிரதோஷ நேரம்னு சொல்லப்படுது. அது டெய்லி வர்றதுமே அதுதான் உங்களுக்கு நித்திய பிரதோஷம், அதாவது தினசரி வருகிற பிரதோஷம். ஒருத்தர் பார்த்திங்கன்னா ஒரு 5 வருடங்கள் இதை முறையாக இவங்க அனுஷ்டானம் பண்ணுறவங்களுக்கு முக்தி கட்டாயம் நிச்சயம் அப்படின்னு நம்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பட்ச பிரதோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கு பிறகு வருகிற சுக்ல பிரதோஷம், அதாவது வளர்பிறை காலத்தில் வர்ற 13வது திதியாகிய திரையோதசி திதி தான் பட்ச பிரதோஷம்னு சொல்லுவாங்க.
இது பார்த்தீங்கன்னாக்கா மாலை நேரத்தில் உங்களுக்கு இந்த பட்சிலிங்க வழிபாடு, அது மாதிரி சரபேஸ்வரர் வழிபாடு, அது மாதிரியெல்லாம் உங்களுக்கு நிறைய உண்டு. இல்லைன்னா இந்த மாயவரம், மயிலாடுதுறை அந்த மாதிரி பட்சி சம்மந்தமான பேர்கள் வைக்கிற இடத்துல நம்ம இதை செய்கிறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லப்பட்டிருக்கு. மாத பிரதோஷம்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமிக்கு பிறகு வர்றது இந்த கிருஷ்ண பஜோஷம், பட்ச பிரதோஷம் தேய்பிறை காலத்தில் வரும். அந்த மாதிரி திரையோதசி திதி தான் மாதத்தில். அந்த மாத பிரதோஷம் அப்போ பார்த்தீங்கன்னா பானலிங்கம்னு ஒரு லிங்கம் இருக்குது. அந்த வகையான லிங்க வழிபாடு சிறப்பு. நட்சத்திர பிரதோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரதோஷ நேரம் வருது இல்லைங்களா, அதோடு இணைந்து வருகிற ஒரு சில நட்சத்திரங்களை வச்சு நாம் ஈசனை வழிபடுறது, அது பிரகாரம் நட்சத்திர பிரதோஷம்னு சொல்லப்படுறது. பூர்ண பிரதோஷம்னா திரையோதசி திதி, சதுர்த்தசி திதி இது சேராமல் வெறும் திரையோதசி மட்டும் அன்றைக்கி பூரா 60 நாழிகை இருக்குது இல்லைங்களா, அப்போ தான் அதுக்கு அந்த மாதிரி பூர்ண பிரதோஷம் அப்படின்னு. அப்போ சுயம்பு லிங்கம் அந்த மாதிரி தரிசனமும் அதனுடைய வழிபாடுகள் எல்லாம் நாம் செஞ்சோம்னா நமக்கு 2 மடங்காக நம்மளுடைய பலன்கள் கிடைக்கும். திவ்ய பிரதோஷம்னு சொல்கிறது பிரதோஷ தினத்தில் பார்த்தீங்கன்னா துவாதசியும் திரையோதசியும் சேர்ந்து வர்றதோ அல்லனா திரையோதசியும் சதுர்த்தசி திதி இது ரெண்டும் சேர்ந்து வர்றதுக்கு பேர் தான் திவ்ய பிரதோஷம். அன்னைக்கு போயிட்டு நாம் மரகத லிங்கத்துக்கு பூஜை ஆராதனை இதெல்லாம் செஞ்சால் பூர்வ ஜென்ம வினை முழுவதும் நீங்கும். அடுத்து தீப பிரதோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரதோஷ திதியில் நிறைய தீபதானங்கள் எல்லாம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் நம்ம அன்னைக்கு தீபங்களால் நமக்கு சிவபெருமானுடைய கோயில் அலங்காரம் பண்ணுறது விசேஷம். அபய பிரதோஷம் அப்படின்னு சொல்லப்படுகிற சப்தரிஷி பிரதோஷம், நம்ம வானத்தில் வந்து ஒரு பட்டம் மாதிரி ஒரு காத்தாடி மாதிரி ஒரு வா வடிவில் இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டைமண்ட் மாதிரி ஒரு 3 நட்சத்திரம் வால் மாதிரி, அதுதான் சப்தரிஷி மண்டலம்னு சொல்லுவாங்க. ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை மாசி இந்த மாதங்களெல்லாம் அது நமக்கு நல்லா தெளிவாக தெரியும். அந்த சமயத்தில் திரையோதசி திதியை நாம் முறையாக வழிபட்டு சப்தரிஷி மண்டலத்தை தரிசனம் செஞ்சு வழிபடுறதுக்கு தான் சப்தரிஷி பிரதோஷம் இல்லைன்னா அபய பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த மாதிரி ஒரு பிரதோஷம் செஞ்சால் ஈசன் வந்து யார் யாருன்னு தரமே பார்க்காம அப்படி ஒரு அருள் கொடுப்பாங்க. மகா பிரதோஷம்னு சொல்கிறது ஈசன் விஷம் உண்ட நாள் வந்து உங்களுக்கு கார்த்திகை மாதம் சனிக்கிழமை திரையோதசியாக இருக்கும். அதனால் அந்த சனிக்கிழமையில் வர்ற சனி பிரதோஷம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, சனிக்கிழமையும் திரையோதசி தேதியும் சேர்ந்து வர்றது அதுதான் உங்களுக்கு மகா பிரதோஷம்னு சொல்லுவோம். அது வந்து யமன் வழிபட்ட சுயம்பு லிங்கத்தை போய் நாம் தரிசனம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா திருக்கடையூர், வேளச்சேரி, தண்டீஸ்வரர், மண்ணச்சநல்லூர், திருப்பைஞ்சீலி இந்த மாதிரி நிறைய ஸ்ரீவாஞ்சியம் கும்போணத்து பக்கத்தில் அப்புறம் கதிராமங்கலமில் வந்து திருக்கோடிக்காவல், இந்த மாதிரி நிறைய கோயில்லாம் இருக்குது. அன்னைக்கு அங்கே வழிபாடு பண்ணுறது நமக்கு அந்த மகாபிரதோஷத்துக்கு நிறைய சிவராத்திரிக்கு முன்னாடி வருது பாருங்கள், அந்த மகாபிரதோஷமும் ரொம்ப சிறப்பு. உத்தம மகாபிரதோஷம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் வந்து விஷம் அருந்திய தினம் வந்து சனிக்கிழமைன்னு சொன்னோம் இல்லைங்களா? அப்போ சனி பிரதோஷம் வருது, அது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை இந்த மாதங்களில் வருகிற வளர்பிறை சனிக்கிழமையில் வருது பார்த்தீங்களா, அந்த திரையோதசி பிரதோஷத்தை பேர் தான் உத்தம மகா பிரதோஷம். இது ரொம்ப சிறப்பும் ரொம்ப பலம் வாய்ந்த ஒரு பிரதோஷம். ஏகாட்சர பிரதோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரே ஒரு முறை மட்டும் இந்த மகா பிரதோஷம் வரும். அன்றைக்கி போய் நாம் கோயிலில் போயிட்டு நாம் பிரணவ மந்திரத்தை சொல்லி விநாயகரை எல்லாம் வழிபட்டு நாம் அன்னதானம்லாம் செய்கிறது தான் உங்களுக்கு ஏகாட்சர பிரதோஷம். அதுக்கப்புறம் அர்த்தநாரி பிரதோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகா பிரதோஷம். அதாவது மகா பிரதோஷம்னா என்ன, உங்களுக்கு சனிக்கிழமை வருது இல்லையா, அதுதான். அது வருஷத்தில் 2 முறை வருதுனாக்கா அதுக்கு வந்து இந்த அர்த்தநாரி பிரதோஷம்னு பேர். அப்போ திருமணம் சம்மந்தமான விஷயங்கள் நமக்கு கைகூடும்னு சொல்லப்படுது. திரிகரண பிரதோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 3 முறை வருகிற மகா பிரதோஷத்துக்கு பேர் தான் திரிகரண பிரதோஷம். அஷ்டலக்ஷ்மியோடைய ஆசையும் நமக்கு அதில் கிடைக்கும். அன்னைக்கு அஷ்டலக்ஷ்மி பூஜையும் சேர்த்து செய்கிறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் நம்ம சாஸ்திரத்தில் குறிப்பிட்டிருக்குங்க. பிரம்ம பிரதோஷம் வருஷத்துக்கு ஒரு 4 மகா பிரதோஷம் வர்றதுக்கு பேர் தான் பிரம்ம பிரதோஷம். இதை முறையாக நாம் செஞ்சோம்னா முன்ஜென்ம பாவமெல்லாம் தோஷமெல்லாம் நீங்கி நமக்கு நன்மை கிடைக்கும். அட்சர பிரதோஷம் வருஷத்துக்கு 5 முறை மகா பிரதோஷம் வர்றதுக்கு அந்த பேர். தாருகாவனத்தில் ரிஷிகள் வந்து தான் அப்படின்ற ஒரு அகந்தையால் பிக்ஷாடனர் வேடத்தில் வந்து அவங்களுக்கெல்லாம் பாடம் புகட்டி அதுக்கு வந்து அவங்க அதுக்கப்புறமா இந்த விரதத்தை அவங்க அனுஷ்டித்து தான் அவங்க பாப விமோச்சனம் பெற்றாங்கன்னு சொல்லப்படுது. கந்த பிரதோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை திரையோதசி திதி இது ரெண்டு வர்றதோடு சேர்ந்து கிருத்திகை நட்சத்திரம் வர்றதுக்கு பேர் தான் கந்த பிரதோஷம். முருகப்பெருமான் சூர சம்ஹாரத்துக்கு முன்னாடி வழிபட்ட ஒரு பிரதோஷ வழிபாடு இது. இந்த பிரதோஷத்தை முறையாக விரதம் இருந்தால் முருகனுடைய பரிபூரண அருள் கிடைக்கும்னு நம்ம சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. சட்ஜ பிரபா பிரதோஷம் ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 7 மகா பிரதோஷம் வந்தால் அதுக்கு பேர் சட்ஜ பிரபா பிரதோஷம். இப்போ தேவகி வசுதேவரெல்லாம் கம்சனாலும் சிறையில் போட்டாங்க இல்லையா, அப்போ அந்த எல்லா குழந்தையெல்லாம் கொன்னுட்டான் இல்லையா கம்சன், 7 குழந்தைய. அந்த 8வது குழந்தை பிறக்கிறதுக்கு முன்பு ஒரு வருடத்தில் வருகிற 7 மகா பிரதோஷத்தையும் முறையாக அவங்க அனுஷ்டித்ததுனால தான் கிருஷ்ண பகவான் பிறந்தார். இந்த விரதத்தை நாமளும் கடைபிடித்தோம்னா முற்பிறவியில் நாம் செஞ்ச கர்மாவெல்லாம் நீக்கி பிறவி பெருங்கடலை ரொம்ப சுலபமாக சிவபெருமான் கடக்க நமக்கு உதவி புரிவார். அஷ்டதிக்கு பிரதோஷம், ஒரு வருஷத்தில் 8 மகா பிரதோஷம் வழிபாட்டை முறையாக நாம் கடைபிடிச்சிட்டோம்னாக்கா நம்ம இந்த அஷ்டதிக்கு பாலகர்களுடைய அருளும் செல்வம் புகழ் கீர்த்தி இதையெல்லாம் கொடுப்பாங்களாம். நவகிரக பிரதோஷம் ஒரு வருஷத்தில் 9 மகா பிரதோஷம் வரணும். இதெல்லாம் ரொம்ப அரிதுங்க. அப்படி வந்தால் அதுக்கு பேர் நவகிரக பிரதோஷம். இது ரொம்ப முறையாக விரதம் இருந்து சிவனுடைய அருளோடு நவகிரகங்களுடைய அருளும் நமக்கு கிடைக்கும். துத்த பிரதோஷம் இது ரொம்ப அரிதிலும் அரிது. இந்த மகா பிரதோஷம் ஒரு வருடத்தில் வருவது. அந்த பிரதோஷ வழிபாட்டை நாம் செஞ்சாக்கா நம்மளுடைய பிறவி குறைபாடுகள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வருஷத்தில் 10 இந்த மகா பிரதோஷம், அதாவது சனிக்கிழமையில் வர்றது தான் மகா பிரதோஷம் இல்லையா, சனி பிரதோஷம், அந்த மாதிரி 10 வந்தால் ரொம்ப சிறப்பு. இப்படி நிறைய பிரதோஷங்களுடைய இன்னும் நிறைய நாம் சொல்லிக்கிட்டே போகலாம். உங்களுக்கு திங்கக்கிழமைக்கு சோமவார பிரதோஷம், செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நோய்களை நீக்கிற தன்மை, அப்புறம் குருவார பிரதோஷம் வியாழக்கிழமையோடு வந்தால், சுக்கிரவார பிரதோஷம்னு வெள்ளிக்கிழமை சேர்ந்தா, இந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்தோடு சேர்றதுக்கு நிறைய பெயர்களும் பலன்களும் நிறைய உண்டு. அதை நாம் தெரிஞ்சும் செய்யலாம். எதுவும் தெரியலன்னா சிவபெருமானே சிவா சிவா ஈஷா சர்வேஸ்வரான்னு நம்ம சிவனேன்னு போய் அவனை நினச்சி நமக்கு எங்கே முடியுதோ அங்கே உட்காந்து இந்த பிரதோஷ பூஜைகள் எல்லாம் நாம் கலந்துக்கலாம். முடியாதவங்க அங்கே இருக்கிற சரீர சேவைகளை செய்யலாம். கோயிலுக்கே போக முடியாதவங்க அந்த நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி வழிபாடோ இல்லை சிவபெருமான் நாமங்களையோ இல்லை கேசத்தில் போட்டு நாம் அந்த இதெல்லாம் நாம் செஞ்சுக்கலாம். இந்த தை மாசி மாதங்களில் வருகிற பிரதோஷங்கள் நிறைய முக்கியத்துவம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகா சிவராத்திரி வருகின்ற காலமாகவும் இருக்கும். ரெண்டாவது உங்களுக்கு தைப்பூசத்தை ஒட்டி இந்த தேய்பிறை இதுலேயும் வரும். அதனால் இந்த திங்கட்கிழமை வருகிற ஒரு பிரதோஷ வழிபாடுகளை தவறாமல் அனைவரும் எவ்வளவு எளிமையாக முடியுமோ அவரவர்கள் விரதம் அவரவர்கள் உடல் வயது வசதிக்கேற்ப இருந்து ஈசனை வழிபட்டு அனைத்து வளங்களும் நலங்களும் பெற வேண்டும் என்று வேண்டி விரும்பி இந்த பதிவை இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறேன். மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயம் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்து விடாதீர்கள். வணக்கம்.